உங்களுக்காக நண்பர்களுக்கு வணக்கம். குடும்ப வன்முறை தடுப்பு மற்றும் பாதுகாப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி ஐந்து, அந்த சட்டப்பிரிவை பற்றி நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த சட்டம் பிரத்யேகமாக பெண்களுக்காக இயற்றப்பட்டது. திருமணமான பெண்கள் கணவனாலும் அவளு அவனுடைய உறவுகளாலும் கொடுமைக்கு உள்ளாக்கப்படும் பொழுது இந்த சட்டத்தின் உதவியை நாடலாம். கொடுமைங்கிறது எவை? அடித்து உதைத்து துன்புறுத்துவது மட்டுமல்ல, மன ரீதியாக காயப்படுத்துவதும் கொடுமைதான் அப்படின்னு இந்த சட்டத்தில் சொல்லியிருக்காங்க. நீங்கள் உங்களுக்கு கொடுமை நிகழும் பொழுது காவல் நிலையத்திற்கு தான் செல்ல வேண்டும் அப்படின்ற கட்டாயம் கிடையாது. இந்த சட்டத்தின்படி ஒவ்வொரு மாவட்டத்திலும் ப்ரொடெக்ஷன் ஆஃபீஸர் அப்படிங்கிறவங்க நியமிக்கப்பட்டிருக்காங்க. உங்களுக்கு பிரச்சனை என்று வரும் பொழுது அந்த அலுவலரை அணுகி உங்களுடைய புகாரை தெரிவிக்கலாம். சரிங்க, பிரச்சனைக்கு அப்புறம் அந்த வீட்டில் எனக்கு தங்குவதற்கு பாதுகாப்பு இல்லை, நான் என்ன செய்வது அப்படின்னா ஷெல்டர் அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்க தங்கு விடுதியில் உங்களுக்கு பாதுகாப்பாக தங்கிக் கொள்ளவும் இந்த
சரி, நான் கூப்பிட்டு போயிட்டு எப்போ எத்தனை
மெயினாக வீட்டில் வந்துட்டு அப்புறம் கால் பண்ணுறேன்.
சட்டத்தில் ஏற்பாடு உண்டு. உங்களுக்கு மருத்துவ வசதியோடு இலவசமாக சட்ட உதவியும் ஏற்பாடு செய்து கொடுப்பார்கள்.
கால் பண்ணுறேன்.
நன்றி.